Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 16, 2025 மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தற்போது தொடங்கியிருக்கு. இது பரவலாக தீவிரமடைய இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். குறிப்பா இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இன்று நவம்பர் 16ஆம் தேதி காலை மத்திய கடலோர மாவட்டங்களான புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிக கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கா என்பது குறித்தும் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 19, 20 ஆகிய தேதிகளில் விட்டு விட்டு ஆங்காங்கே மழை எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு பரவலாக கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தமிழக கடலோர பகுதிகளில் விழ தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக இன்று காலை முதலே மத்திய கடலோர மாவட்டங்களான புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை தொடங்கியிருக்கு. தற்போது இந்த காணொலி பதிவு செய்திருக்க கொண்டிருக்கும் நேரத்தில் தெற்கு டெல்டா பகுதிகளில், நாகையின் தெற்கு பகுதிகளிலையும் பரவலாக மழை தொடங்கியிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இது வரக்கூடிய மணி நேரத்தில் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக இன்று இரவு, நாளை அதிகாலை, காலை நேரத்தில் தமிழகத்தின் காவிரி டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களான விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதிகளிலையும், காவிரி டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அதே போல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்று மாலை இரவு முதல் ஆங்காங்கே மழை தொடங்கி நாளை காலை முதல் படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக நாளை நவம்பர் 17ஆம் தேதி பிற்பகல் நேரத்தில் நம்ம சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். நவம்பர் 17ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு 18ஆம் தேதி வரைக்குமே நமக்கு சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமுதல் மிக கனமழையை கொடுக்கும். அதே போல நவம்பர் 18ஆம் தேதி 17ஆம் தேதி மாலை முதல் 18ஆம் தேதி வாக்கில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களையும் கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தற்போதே மிதமான மழை இன்று முதலே ஆங்காங்கே தொடங்கிவிடும். இருந்தாலும் 18, 19, 20 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நவம்பர் 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் வடகிழக்கு பருவமழையின் மூன்றாம் சுற்று தீவிரமடைய இருக்கு. பரவலாக கனமழை முதல் மிக கனமழை கொடுக்க இருக்கு. குறிப்பாக இந்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரை அருகேயே நிலை கொள்வதன் காரணமா ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் கடலோர பகுதிகளில் விழுவதன் காரணமாக அடுத்த 3 நாட்களில் ஓரிரு கடலோர பகுதிகளில் அதீத கனமழை என்ற 20 சென்டிமீட்டருக்கு மேலும் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இது குறித்து நம்ம நிகழ்நேர அறிக்கைகளில் தொடர்ந்து பதிவிடுவோம். 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவானாலும் அது பாதிக்கும் மழையாக அமையாது. ஏன்னா 2 வாரங்களாக பருவமழை சற்று தொய்வு நிலையில தான் இருந்துட்டு இருந்துச்சு. தற்போது தான் தீவிரமடையுது. அதன் காரணமாக பெரிதாக பாதிப்பு என்பது இருக்காது. தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்குவதற்கும் வயல்களில் தண்ணீர் தேங்குவதற்கும் போக்குவரத்து இடையூறு ஏற்படுவதற்கும் மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கு. நவம்பர் 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழையும், கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல குறிப்பாக நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலையும் அதி கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து நிகழ்நேர அறிக்கைகளில் தொடர்ந்து அறிக்கை வழங்கப்படும். அதே போல வடகடலோர மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் இன்று புதுச்சேரி, விழுப்புரம்லாம் மழை தொடங்கிவிடும். இன்று மாலையே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் நாளை காலை தொடங்கி அது படிப்படியாக அதிகரிக்கும். 19ஆம் தேதி காலை வரைக்குமே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஓரிரு இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகுமா என்பது நம்ம நிகழ்நேர அறிக்கைகளில் தொடர்ந்து வழங்கப்படும். அதே போல வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நாளை முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். நாளை இரவு முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். 18, 19, 20 ஆகிய தேதிகளில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும், நமக்கு மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் 18, 19, 20 ஒட்டுமொத்தமாக பார்த்தா மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. யாருக்கும் பாதிக்காமல் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தேவையான மழையையும் நிலத்தடி நீர்மட்டத்தையும் நீர்நிலைகளில் நீர் இருப்பையும் அதிகரிக்க செய்யும் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதி உருவாக இருக்கு. அதன் காரணமாக நவம்பர் 21 முதல் 24ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. மாத இறுதியில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தான் புயலாக மாறும். அது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகளில் வெளியிடப்படும். தொடர்ந்து நமது ஊடகத்தில் முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் நிகழ்நேர அறிக்கைகள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வெளியிடப்படும். அதனை பார்த்து தங்களுக்கு தேவையான மழை நிலவரங்களை அறிந்து கொள்ளுங்கள். Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.